ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. அதாவது நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, என் ஒய்ஃபுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். பெருசாக சின்னதான்னு எனக்கு தெரில, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
என் என்ன சொல்கிறதுன்னா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்லி வச்சுட்டு இருந்தேன். என் ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். ஐடியா கேட்குற மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தனால என்னால் கரெக்டாக பண்ண முடியல. பட் இப்போ ஃபைனலி எனக்கு அது சான்ஸ் கிடச்சிருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். ஓகேவா, போகலாமா? வாங்க வாங்க
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
போகலாமா? பிச்சு ஆ
கதவு திறந்தானே இருக்கு, எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
சும்மாதான் வா.
என்ன ஜோக் காட்டுறீங்க?
லைட்னிங் சரியில்லை கொஞ்சம் அப்படியே
லைட்டிங் என்னாச்சு?
சும்மாதான்.
ஏன் வெளியே போயிட்டீங்க?
ஒன் சரி வா வா, ஒரு நிமிஷம். ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸ் சொல்லி வச்சிருந்தேன் உனக்காக.
எங்க? ஆ,
உனக்காக சர்ப்ரைஸை நான் அவன்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
எனக்கு சர்ப்ரைஸா?
அது ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வர வேண்டியது.
ம்
நீ தான் வந்து அடிக்கடி ஊருக்கு போகிறது வரதுமாவே இருந்துச்சு.
ம்
அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்குறியா?
ம்
ஆ என்ன சர்ப்ரைஸா சொல்லிட்டா எப்படி சர்ப்ரைஸ் பார்க்குறியா?
என்ன சர்ப்ரைஸ்? ம்
சரி ஓகே, நான் உன் கண்ணை மூடுறேன், நீ என்னன்னு பாரு.
ம் ம்
ஓகே, அதான் எனக்கு தெரிஞ்ச சர்ப்ரைஸ். இங்கே பார்த்தியா?
என்ன வெயிட்டா இருக்கான்? எத்தனை நாள் நாய்க்குட்டி இது?
இது ஒன் மந்த் மேலே ஆயிடுச்சு.
ஒன் மந்த்துக்கு மேல ஆயிடுச்சா?
ம்,
ஏன்? ஓ ஓ ஓ யோ கியூட்டி
பையன்தான்.
பையனா? நான் வேற தெரியாமையே அவன் வந்துட்டேன்.
ம், பையன்தான் பையன்தான்.
டோ
நீ பையன் தானே கேட்ட, அதான்
ஆமா, இது செம்ம கியூட்டா இருக்கான். டோய் ஓய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? டோய் தங்கம், என்ன பாக்குறீங்க?
பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்க.
ஆமா, நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆ
உங்ககிட்ட கேட்டுட்டே இருந்தேன்.
நல்லா இருக்கானா?
நம்ம செம்மையா இருக்கான். புசு புசுன்னு. உன்னோட ஸ்கின்ன பாருங்க, ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு. என்கிட்ட
அதனால தான் நான் அந்த ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சிருந்தேன். நான் வருஷ கணக்காக சொல்லி வச்சிருந்தேன். அப்புறம் இப்போதான் டைம் ஆச்சு உனக்குன்ட்டு. அவன் பின்னாடி பாரு, ஆறு விரல் இருக்கும்.
ஆறு விரலா?
ஆ காட்டேன், இந்த இந்த காலில் பின்னாடி கால்
எங்க? ஈ ஆமாப்பா, ஆறு விரல் இருக்கு.
ரெண்டு ரெண்டு கால்லையுமே இருக்கும் பின்னாடி ரெண்டு கால்.
அப்படியா?
ம்,
ஈ வா, சூப்பரா இருக்கு. ஈ எப்படிடா?
எப்படி இருக்கான் பாருங்களேன்.
ஹாய் சொல்லிடு நம்ம சப்ஸ்கிரைப் செல்லக்குட்டி சார் எல்லாத்துக்கும். சூ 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 சூ.
One hour later.
<laughs> No, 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 no.
அதுங்க அதுக்குள்ளே செட் ஆயிட்டான். விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய், நீங்க ஹேண்ட் ஷேக் பண்றீங்களா? ஹாய் கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்து புதுசா ஒரு செல்லக்குட்டி வந்திருக்கு. சோ இவர்தான் அவரு. கியூட்டா இருக்கான்ல பாக்க. சீரியஸாவே எனக்கு இது ரொம்ப பிக் சர்ப்ரைஸ். ஏன்னா நான் அதை ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்தேன். இவன் வந்து பாத்தீங்கன்னா பாய், ஓகேங்களா? இவனுக்கு வந்து என்ன நேம் வைக்கலாம்னு நான் இவர்கிட்ட கேட்டேன். அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டயே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ நம்ம செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்துட்டு இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச பேரா கமெண்ட்ல சொல்லுங்க. சோ கண்டிப்பா அதுல எந்த பேர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த பேரையே இவங்களுக்கு வச்சிடறோம்.
வச்சிடலாம்.
சோ ஓகேவா? வச்சிடலாமா?
ஓகே, வச்சிடலாம்.
அவங்க சொல்ற பேரே வச்சிடலாமா?
கண்டிப்பா.
இங்க பாருங்களேன் எவ்வளவு கியூட்டா இருக்கான்னு. இவனை வேற லைட்.
அதிகமாக எந்த எந்த பேர் வருதோ அந்த பேர் வச்சிடலாம்.
இதோ. சோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல நேமா சொல்லுவீங்கன்ட்டு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
பாய் பாய்.
பாய்.